வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசும். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து லோ பட்ஜெட் மணி காசில் மணி பேசும் பாருங்கள். அட்டகாசமான வண்டி maruthi 800 சார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 1999 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஓனரு. வண்டினா வண்டி 100க்கு 100 வண்டி சார். இந்த வண்டியை நான் கிருஷ்ணகிரிலேருந்து எடுத்து வந்த வண்டியை. வண்டி வந்து அந்த அளவு தரமாக நல்லா குவாலிட்டியாக ரெடி பண்ணி சார் கஸ்டமர். ஒரு அட்வொகேட் வக்கீல். வண்டி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். வண்டி வெறும் 500 ரூபாய் தான் கேஸ் அடித்தேன். Gas and petrol, LPG gas and petrol என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது வண்டி. வெறும் 500 ரூபாய் அடித்தேன் கேஸு. அட்டகாசமாக வந்துச்சு பாருங்க ஊருக்கு. கரெக்டாக 150 கிலோமீட்டர் அருமையாக வந்துச்சு. சும்மா சல்லுன்னு சார், குருவி மாதிரி பறக்குது சார் வண்டி. இது கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வண்டி ரொம்ப தரமாக ரெடி பண்ணி சார் வண்டி. உள்ள இன்டீரியர் ஆகட்டும், அவுட்லுக் ஆகட்டும், டயர் ஆகட்டும், எந்த ஒரு குறையுமே கிடையாது. வண்டியில் வந்து டெல்கோ, காயிலு, பாயிண்ட் செட்டு எல்லாம் மாற்றி வண்டி தரமான வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையிலேயே சொல்ல, நிறைய பேர் ஓட்ட பழக்கிறதுக்கு வண்டி கேட்டிருந்தீங்க. அருமையான வண்டி வந்துருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன் அந்த வண்டியை. கஸ்டமர் வந்து 75 ரூபாய் தான் கேட்குறாரு வண்டி விலையை. சார் நான் அவ்வளோலாம் போவேன்னு சொல்லி வெறும் 60,000 தரேன் பாருங்க. தயவுசெய்து வண்டியினுடைய விலை மட்டும் கம்மி பண்ணாதீங்க. அவர் 75 ரூபாய் கேட்குறாரு. டெட் எண்டு வெறும் 60,000 கொடுப்பார் சார் அந்த வண்டியை. வண்டி தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல்ஸ் பண்ண போகிற வண்டி, பாயிண்ட் செட்டு எல்லாமே மாற்றிருக்காரு சார். வண்டி ஓட்டினா அந்த புது வண்டி ரேஞ்சில் வண்டி இருக்குது. ப்ளக்கு, காயில் எல்லாமே மாற்றி வண்டினா வண்டி புது வண்டி மாதிரி தான் வண்டி ஓட்டுறது அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு, வண்டியோட கவரு எல்லாம் செட்டு அப்படியே குத்தமிச்சார் சார் அவர். ரொம்ப தரமான வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வாங்க. இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 75 ரூபா தான் கேட்குறாரு. வெறும் 60,000க்கு யாரும் தர முடியாத விலைக்கு தர முடியாது. வெறும் 60,000. எல்பிஜி கேஸ் அண்ட் பெட்ரோல் ரெண்டுமே இருக்குது வண்டியில். இப்போ நான் கேஸில் வந்தேன், கேஸ்லேயும் ஓடுது, பெட்ரோல்லையும் ஓடுது. ரெண்டுத்துலையும் செக் பண்ணேன், வண்டி அட்டகாசமாக இருக்குது வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும். சேஸ் நம்பரு, இன்ஜின் தகடு, பிளேட் எல்லாம் செட்டாக இருக்குது சார். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. வண்டி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பேட்ரி புது பேட்ரி, சின்ன ஆயில் கசிவு எதுவுமே இருக்குது சார் வண்டி. தரமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. புதுசாக இந்த வீடியோ பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி டூ வீலர் பார்த்தா ஆக்டிவா 1,10,000 ரூபாய் விற்கிது விலை. நம்ம கொடுக்குறது வெறும் 60,000 தரோம் வண்டி. வெரி ஃபைனலாக நேரில் வாங்க, வந்து எடுத்துங்க சார். தேவைப்படுறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் கான்டாக்ட் பண்ணி டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ லைவாக வர. மட்டும் லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான் சார். வண்டி ஓட்டினேன், வண்டி நான் வண்டி அட்டகாசம் சார். வண்டி ஓட்டுறதுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய லிட்டருக்கு 20 சாலிடாக வரும் சார் மைலேஜ். அருமையாக. நன்றி, வணக்கம் சார்.